அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம். இறை அருள் எந்நாளும் உங்களோடு நிறைவாய் இருக்க ஆண்டவருடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்தி இறை வார்த்தையை கேட்டு பயன்பெற அன்போடு வரவேற்கின்றோம். தவக்காலத்தினுடைய 5வது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமை இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசிக்க நாம் கேட்டறிவோம்.
ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 10 முதல் 13 முடிய. அந்நாட்களில் எரேமியா கூறியது: சுற்றிலும் ஒரே திகில் என்று பலரும் பேசிக்கொள்கின்றார்கள். பழி சுமத்துங்கள், வாருங்கள், அவன் மேல் பழி சுமத்துவோம் என்கிறார்கள். என் நண்பர்கள் கூட என் வீழ்ச்சிக்காக காத்திருக்கின்றார்கள். ஒருவேளை அவன் மயங்கி விடுவான், நாம் அவன் மேல் வெற்றி கொண்டு அவனை பழி தீர்த்து கொள்ளலாம் என்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார். எனவே என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர். அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் விவேகத்தோடு செயல்படவில்லை. அவர்களின் அவமானம் என்றும் நிலைத்திருக்கும், அது மறக்கப்படாது. படைகளின் ஆண்டவரே, நேர்மையாளரை சோதித்தறிபவரும் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் அறிபவரும் நீரே. நீர் என் எதிரிகளை பழிவாங்குவதை நான் காண வேண்டும். ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன். ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். ஏனெனில் அவர் வறியோரின் உயிரை தீயோரின் பிடியினின்று விடுவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 18. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன்.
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 அவர் உரைத்தது, என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன். ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர். போற்றற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன். என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன்.
என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன்.
ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வும் அளிக்கின்றன.
ஆண்டவரின் செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 10, வாக்குகள் 31-இலிருந்து 42 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கின்றேன். அவற்றுள் எந்த செயலுக்காக என் மேல் கல்லெறிய பார்க்கின்றீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகின்றோம். ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கின்றாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்களது மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறை மகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கின்றாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருக்குள்ளும் இருப்பதை அறிந்திருக்கின்றீர்கள் என்றார். இதை கேட்டு அவர்கள் அவரை மீண்டும் பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்களது கையிலே அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார். யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலிலே திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார். பலர் அவரிடம் வந்தனர். அவர்கள், யோவான் அருள்மடையாளம் எதையும் செய்யவில்லை, ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக்கொண்டனர். அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நான் உங்களை தெய்வங்கள் என்று சொன்னேன் என்று மறைநூலிலே எழுதப்பட்டிருக்கிறது என்று இயேசு கூறிய இந்த ஒரு நல்ல அற்புதமான மொழியையே இந்த நாளுக்குரிய சிந்தனையாக சிந்திக்க உங்கள் ஒவ்வொருவரையுமே அன்போடு நான் வரவேற்கின்றேன். தொடக்க நூலிலே நாம் வாசிக்க பார்க்கின்ற ஒரு நல்ல அற்புதமான பகுதி, எல்லா படைப்புகளிலும் மனிதனையே சிகரமாக படைக்கின்றார். அந்த மனிதனுக்கு மாத்திரமே தன்னுடைய சாயலை அவர் கொடுக்கின்றார், தன்னுடைய பாவனைகளை அவர்களுக்கு கொடுக்கின்றார். மனிதனை தானே உருவாக்கினார், தானே செய்து உயிர் மூச்சு கொடுத்து அந்த மனிதனுக்கு உயிர் கொண்டு வந்தார் என்பதனை தொடக்க நூல் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. தெய்வத்தினுடைய சாயலிலே நாம் எல்லாருமே படைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே தெய்வத்திற்குரிய சாயலிலே படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே தெய்வமாகவே இந்த மண்ணுலகிலே வாழவே நாம் எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
தாவீதரசரது திருப்பாடல் 82லே உன்னத கடவுளினுடைய மக்கள் நீங்கள் என்று மிக அற்புதமாக கூறியிருக்கின்ற வாக்கை நாம் வாசிக்க பார்க்கின்றோம். எனவே கடவுளினுடைய மக்களாகிய நாம் ஒவ்வொருவருமே இந்த மண்ணுலகிலே தெய்வங்களாகவே வாழவே நாம் எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே அந்த தெய்வத்தினுடைய குணாதிசயங்கள் நம்முடையதாக இருக்க வேண்டும் என்பதுதான் மிகவும் அற்புதமானது, அழைப்புக்குரியதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த தெய்வ சாயல் மனிதர்களிடையே இருப்பதனாலேயே பிற மனிதனுக்கு எந்த விதமான சேதாரமும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முன்னவர்களும் மிக அழகாக கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தெரிந்தோ தெரியாமலோ ஒரு மனிதனை நாம் மிதித்து விட்டோம் என்று சொன்னால் அவனை தொட்டு நாம் கண்களிலே ஒற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி முன்னவர்கள் சொன்னதினுடைய ஒரு அற்புதமான பாடம் என்ன என்று சொன்னால், அந்த மனிதனிலே தெய்வ சாயல் இருக்கின்றது. அந்த சாயல் மங்காது மறையாது காக்கப்பட வேண்டும். எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த மனிதனிலே இருக்கின்ற தெய்வத்தினுடைய சாயல் கரைபடக்கூடாது, குறைவுபட்டு போகக்கூடாது என்பதிலே நாம் எல்லாருமே அக்கறை காட்டிட வேண்டும் என்று சொல்லியே மிக அற்புதமாக நம்முடைய முன்னவர்களும் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எனவே நாம் ஒவ்வொருவருமே இந்த தவக்காலத்திலே நம்மையே கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு நல்ல அற்புதமான காரியம் என்ன என்று சொன்னால், பயணிக்கின்ற நான் என்னுடைய வாழ்விலே நான் பெற்ற அந்த தெய்வத்தினுடைய சாயலை நான் தாங்கி இருக்கின்றேனா, அல்லது என்னுடைய பாவச் சேற்றினால் அந்த தெய்வத்தினுடைய சாயலை நான் இழந்து நிற்கின்றேனா? பாவத்திலே உழண்டிருக்கின்ற இளைய மகன் தெய்வ சாயலை இழந்து அவன் வேற்று உரு பெற்றான் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே எழுந்து சென்று தன்னுடைய தந்தையோடு அவன் ஐக்கியமான போது அவன் மீண்டும் அந்த தெய்வத்தினுடைய சாயலை பெற்று நல்ல ஆடை, நல்ல மிதியடி, புதிய மோதிரம் என்றெல்லாம் அவன் பெற்றுக்கொண்டு உரிமை குடிமகனாகவே அவன் வாழ முற்பட்டான் என்று சொல்லி லூக்காவினுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் கூறிய அந்த நல்ல அற்புதமான உவமையிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். பாவச் சேற்றினிலே நாம் வாழ்ந்தாலும் வாழ்விலே மீண்டுமாக தெய்வ சாயலை நாம் பெற்றுக்கொள்ள தெய்வத்திடம் நாம் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லியே ஒப்புரவு அருட்சாதனமானது நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு பெரிய நல்ல வரப்பிரசாதமாக தரப்பட்டிருக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து இந்த தவக்காலத்திலே நாம் மீண்டும் தெய்வத்தினுடைய சாயலை, தெய்வத்தினுடைய பாவனைகளை, தெய்வத்தினுடைய நல்ல அற்புதமான வாழ்வினுடைய விழுமியங்களை வாழ்வாக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வைராக்கியத்தோடு நம்மை புதுப்பித்துக் கொள்ள முற்படுவோம். இறையருள் என்றும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தட்டும். ஆமென்.